ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்தில் பன்னெண்டாவது நாள் பன்னெண்டாவது கோயிலுக்கு வந்திருக்கோம். முப்பது நாள் முப்பது கோயில் போடுறோன்னு சொன்னேன் இல்லையா? மிக முக்கியமான கோயிலுங்க. நம்ம கோயம்புத்தூரோட அடையாளம் கூட வந்து சொல்லுவாங்க. நம்ம கோயம்புத்தூர் கோட்டமேட்டில் இருக்கக்கூடிய கோட்டீஸ்வரன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். மிக மிக பழமை வாய்ந்த கோயிலுங்க. ஃபஸ்ட் டைம் தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். கோயம்புத்தூரோட மணிக்கூண்டு சென்டர் அங்கே தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். உங்களுக்கு நிறைய பேர் ரூட் எனக்கு காமிங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நம்ம பகலில் எடுக்கிறனால ரூட் காமிச்சிடலாம் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு டவுன் ஹால் மணிக்கூண்டுலேருந்து நம்ம வந்துட்டே இருந்தோம்னா லெஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோட்டமேடோட ரோடு தான், சரிங்களா? ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து நிறைய கடைகள் இருக்கும். அதில் உள்ளே வந்துட்டே இருந்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோட்டமேடு கோட்டீஸ்வரன் கோவில் வந்து இருக்குது. நம்ம வந்தது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை மணி ஆனதுனால கொஞ்சம் வெளிச்சமும் இருந்துச்சு. நானும் பையனும் தான் வந்தோம். பையன் தான் பூவெல்லாம் வாங்கிட்டு முன்னாடி போகிறான். சரி நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்தேன். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயில் வந்து பார்த்திங்கன்னா அதோட தோற்றமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க ஆயிரம் வருஷங்கிறாங்க, இன்னொருத்தவங்க ஐநூறு வருஷங்கிறாங்க, இன்னொரு சிலர் பார்த்திங்கன்னா நானூறு வருஷங்கிறாங்க. எது உண்மைங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப மிக மிக பழமை வாய்ந்த கோயில் அப்படிங்கிறது மட்டும் நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அந்த கட்டடங்களை பார்க்கும்போதும் தெரியுது. இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணி ஆகணும். இது வந்து சோழர்களால் கட்டப்பட்ட கோவில் அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. நாங்கள் கோவிலை ஃபஸ்ட்டு சுற்றி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். எப்பவுமே ஈஸ்வரன் கோயிலுக்கு போகும்போது எல்லா தெய்வங்களையும் நம்மளால் அங்கே பார்க்க முடியுங்க. விநாயகர்லாம் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி, முருகர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களுமே அந்த கோயிலுக்குள்ளே அடங்கிருங்க. ஈஸ்வரன் கோயிலுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா வேறு எங்கேயுமே போக வேண்டாம். நம்மளோட கஷ்டங்களை எல்லாத்தையுமே அவர்கிட்ட வந்து கொடுத்துடலாம், சரிங்களா? நம்ம வெளியில் போகும்போது ரொம்ப ஃப்ரீ மைண்டாக வந்து போவோம். பையன் விநாயகரை கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம். எல்லா சாமியும் உள்ளே இருக்குதுங்க. வந்து நூற்றி எட்டு முனிவர்கள் இருக்காங்க. அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி எல்லா தெய்வத்தையும் பார்க்க முடியும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சங்கமேஸ்வரராக வந்து நம்ம சிவபெருமான் வந்து இருக்காங்க. அகிலாண்டேஸ்வரியாக நம்ம பார்வதி தேவியும் இருக்காங்க. கோயம்புத்தூரோட அடையாளமாக இருக்கக்கூடிய கோட்டமேடு கோட்டீஸ்வரன் கோயிலுக்குள்ளே இவ்வளோ நாள் வரலையேங்கிற ஃபீல் கண்டிப்பாக வந்துருச்சுங்க. சனிக்கிழமையாக ஆனால் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் எனக்கு வரக்கூடிய வாய்ப்பே இல்லை. அந்த வாய்ப்பை வந்து அமைச்சு கொடுத்தது நீங்கள் தான். உங்களால் தான் இந்த கோயிலுக்கு என்னால் வர முடிஞ்சது. சாமி கும்பிட்டாச்சு நானும் பையனும். கோயம்புத்தூரா இருக்கீங்கன்னா கோயிலுக்கு வாங்க. லொக்கேஷன் வந்து கூகுளில் போடுங்க. கோட்டமேடு கோட்டீஸ்வரன் கோயில் போட்டிங்கன்னா இந்த கோயிலே கொண்டு வந்து விட்டுரும். அடுத்த ஒரு கோயில் வீடியோவில் சந்திக்கிறேன்.